மண்ணிலிருந்து விண்ணுக்கு கல்பனா சாவ்லா, உலக மக்களின் நீங்கா இடம் பிடித்த வீரப்பெண்ணின் வீர வாழ்க்கை. 1962ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி ஹரியானா மாநிலத்தில் உள்ள கர்னல் என்ற ஊரில் பிறந்திருக்காங்க. இவங்க சிறிய நகரில் பிறந்திருந்தாலும் இவர் கண்ட கனவு மிக பெரியது. அவரை பற்றிய குறிப்பை தான் அந்த புக்கில் எழுதியிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மா லெனின் அவர்கள் எழுதிய கல்பனா சாவ்லா பயோகிராஃபி புத்தகம் தமிழக அரசினால் முதல் பரிசு பெற்ற புத்தகமாகும். விண்வெளியில் பறந்த முதல் வீராங்கனை தான் கல்பனா சாவ்லா. இவங்க சின்ன வயசுலேருந்தே விண்வெளிக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டவங்க. இவங்க ஆசைப்பட்டது மட்டும் இல்லாமல் விண்வெளி பொறியியல் படிப்பையும், அதாவது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் படித்து முடித்தாங்க. 1984இல் மேல் படிப்புக்காக அமெரிக்கா போனவங்க விண்வெளி பொறியியல் துறையில், அதாவது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கில் PhD முடிச்சிட்டாங்க. 1988இல் கொலரட்டோ யூனிவர்சிட்டியில் டாக்டரேட் படித்த கையோட நாசாவிலும் ஜாயின் பண்ணிட்டாங்க. நாசாவில் ஜாயின் பண்ணுறங்கிறது அவங்களோட ஆசை இல்லை, விண்வெளிக்கு போகிறது தான் அவங்களோட ஆசை. நாசாவில் ஜாயின் பண்ணி 9 வருஷத்துக்கு அப்புறம்தான் அவங்க கனவு நினைவாச்சு. இந்த புக்கை படிக்கும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது கனவு காண்றது முக்கியம் இல்லை, அந்த கனவு லட்சியத்துக்காக எவ்வளோ உழைக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படி புரிய வைக்குது இதை படிக்கும்போது. கனவு நினைவாகணும்னா ரொம்ப உழைக்கணும். அதே கனவு நினைவான அப்புறம் ரொம்ப கடுமையாக உழைக்கணும். அந்த மாதிரியான சவால் தான் நம்ம கல்பனா சாவ்லா அவங்களுக்கும் இருந்துச்சு. நம்ம பூமியில் இருக்கும்போது இருக்கிற இதய துடிப்பு விண்வெளிக்கு போகும்போது அளவுக்கு அதிகமாக துடிக்கும். அதை சீராக வச்சுக்கணும். அது போன்ற பயிற்சிகள் தொடங்கி ஆண்களுக்கு நிகரான அனைத்து பயிற்சிகளும் பெற்றாங்க கல்பனா சாவ்லா. அவங்க கனவு நிறைவேறிய நாள் 1997 நவம்பர் 19. கல்பனா சாவ்லா விண்வெளிக்கு சென்ற முதல் நாள். 15 நாள் விண்வெளி பயணம். உலகிலேயே 33வது பெண்ணாக விண்வெளிக்கு போனவங்க தான் நம்ம கல்பனா சாவ்லா. கென்னடி ஸ்பேஸ் சென்டரில் இருந்து கொலம்பியா STS-87 என்கிற விண்கலத்தில் கல்பனாவோட மொத்தம் 6 பேர் இந்த பயணத்தை மேற்கொண்டாங்க. கரெக்டாக 1997 நவம்பர் 19ஆம் தேதி 2:45 மணிக்கு தொடங்குச்சு இவங்க பயணம். 10.67 மில்லியன் கிலோமீட்டர் தூரம் பயணித்த கல்பனா சாவ்லாவின் முதல் விண்வெளி பயணம் நுண்ணீர்ப்பு விசை ஆராய்ச்சி தொழில்நுட்ப மேம்பாட்டிற்காக, அதாவது மைக்ரோ கிராவிட்டி ரிசர்ச்சுக்காக செயல்படுத்தப்பட்டது. 15 நாள் 16 மணி நேரம் 35 நிமிடம் 1 வினாடி கரெக்டாக டிசம்பர் 5, 1997 வெற்றிகரமாக தரையிறங்கி கல்பனா குழுவினர். உலகமே அவர்களை கொண்டாடிச்சு. இந்தியா கல்பனா சாவ்லாவை நினைத்து ரொம்பவும் பெருமைப்பட்டுச்சு. 2001ஆம் ஆண்டு மீண்டும் விண்வெளி பயணத்துக்கான வாய்ப்பு கல்பனா சாவ்லாவுக்கு வந்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறுனால அத்திட்டம் 2003ஆம் ஆண்டு தள்ளி வைக்கப்பட்டது. சரியா ஜனவரி 16, 2003ஆம் ஆண்டு கல்பனா சாவ்லா இரண்டாவது பயணத்தையும் தொடங்கினாங்க. இம்முறை செயல் திட்டத்தில் முக்கிய பங்கு வகித்த இவர் STS-107 என்ற விண்கலத்தில் 7 பேருடன் கென்னடி ஸ்பேஸ் சென்டரில் இருந்து புறப்பட்டனர். 10.4 மில்லியன் கிலோமீட்டர் தூரம் பயணித்த கல்பனா சாவ்லாவின் இரண்டாவது விண்வெளி பயணம் 15 நாள் 22 மணி நேரம் 20 நிமிடம் 32 வினாடியில் தனது பயணத்தை விண்வெளியிலிருந்து புவிக்கு மேல்பரப்பிலேயே முடித்து கொண்டது. ஆமாங்க, தரையிறங்குவதற்கு 15 முதல் 17 நிமிடத்திற்கு முன்பே STS-107 விண்கலம் தரையிறங்குவதற்கு முன்பே வெடித்து சிதறியது. உலகமே அதிர்ந்து போனது. பல கோடி இந்தியர்களின் மனது பேரடியாய் இருந்தது கல்பனாவின் மறைவு. சிறிய நகரத்தில் பிறந்து பல்வேறு கனவுகளுடன் பயணித்து அனைத்து பெண்களுக்கும் உந்து சக்தியாகவும் தூண்டுகோலாகவும் இருந்து உலக மக்களின் இன்றளவும் வாழக்கூடிய அளவில் இடம் பிடித்தவர் கல்பனா சாவ்லா என்பதை விரிவுபடுத்தி கூறியிருக்காங்க மா லெனின். உங்களுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த கல்பனா சாவ்லாவை பிடிக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க.